والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய வல்ல அல்லாஹ்வின் திருமானத்தை கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். விண்ணிலே விண்ணற்ற மின்னல்களை படைத்து, பூமியிலே வண்ணற்ற செடிகளை கொடிகளை படைத்து, மண்ணிலே நம்மற்ற மனிதர்களை படைத்து இறைவனுக்கு மாபெரும் புகழளித்தும், பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவு தந்து ரசிக்கின்ற இறைவனுக்கு எல்லாம் புகழும் உண்டாகட்டும். முன்னதாக என் அடி உள்ளத்தளத்திலிருந்து துள்ளி வரும் மஞ்சமில்லாத சலாத்தினி பஞ்சமில்லாமல் அள்ளி தருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சாந்தியும் சமாதானம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடங்கிய சத்திய சஹாபாக்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குத்துபுகள், அப்தால்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சகோதர பெரியோர்களே, இந்த உலகத்தில் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அனைவர்களையும் அல்லாஹ் தாலா தானாக அனுப்பினார். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய கோரிக்கை ஏற்று, அவருடைய துவாவை ஏற்று அல்லாஹ் தாலா அனுப்பினான். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா எத்தனை சோதனைகளை போட்டான்.
அத்தனை சோதனைகளும் வேதனையாக நினைக்காமல் போதனை கொண்டு சாதனை படைத்தவர்தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். திருமறைய மறுமறையிலே அல்லாஹ் கூறுகின்றான், வைதிப்தலா இப்ராஹீமா ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பலதரப்பட்ட பரீட்சைகளை வாங்கினான். அத்தனை பரீட்சைகளிலும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், அத்தனை சோதனைகளும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதாக திருமறையா மறுமறையிலே அல்லாஹ் தஆலா திட்டவட்டமாக தட்டு தெளிவாக கூறுகின்றான். ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்திலே கேட்டார்கள், இப்ராஹிம் ஹலீலுல்லா என்பதாக பட்டம் இருக்கிறது, ஹலீல் என்று சொன்னால் நண்பனுக்கு ஃப்ரெண்டுக்கு சொல்வார்களே, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தவிர நண்பனாக்குவதற்கு வேற யாரும் கிடைக்கவில்லையா என்பதா. அல்லாஹ் தஆலா கூறினான், தியாக மனமா மனப்பான்மை கொண்டவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பார்த்து கொள்ளுங்கள். காட்டிலே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஹதரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் சென்று மலைக்கு உச்சியிலே நின்றுவிட்டு ஜிக்ரை தஸ்பீ ஓதுகின்றார்கள். சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுபஹானல் மலிக்கில் ஹய்யில் லதி லா யனாமு வலா யமூத், சுபூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ். இதை கேட்டவுடனே ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் திகைத்து போய்விட்டார்கள். இந்த காட்டிலே அல்லாஹுடைய ஜிகிர், அல்லாஹுடைய புகழ். ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய செவிகள் துடிக்கிறது அல்லாஹுடைய ஜிக்ரை கேட்பதற்கு, அல்லாஹுடைய அந்த புகழை கேட்பதற்கு, மறுபடியும் அதை ஓதுங்க. முதல்ல இலவசமாக ஓதிவிட்டேன், இப்போ ஏதாவது ஹதியா வேணும். என்னிடத்திலே ஆடுகள் இருக்கிறது அல்லவா, அந்த ஆட்டுகளில் பாதி ஆடுகளை எடுத்துக்கொண்டு அல்லாஹுடைய ஜிக்ரி அல்லாஹுடைய தஸ்பீ சொல்லு சொன்னார்கள். மறுபடியும் அவருடைய செவிகள் துடிக்கிறது, அல்லாஹுடைய புகழ் கேட்பதற்கு அவருடைய உள்ளம் துடிக்கிறது. மறுபடியும் அந்த ஜிக்ரை அந்த தஸ்பியை சொல்லுங்க. இப்போ என்ன தருவீங்க? பாதி ஆடுகள் இருக்கிறது அல்லவா, மீதமுள்ள பாதி ஆடுகள் எடுத்துக்கொள்ளுங்க.
ஆடுகள் முடிந்து விட்டது. மறுபடியும் அல்லாஹுடைய ஜிகிர், அல்லாஹுடைய தஸ்பியை கேட்பதற்கு உள்ளம் துடிக்கிறது. இப்போ என்ன தெரியுங்க, அந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு, அந்த ஆடுகளை பாதுகாப்பதற்கு ஒரு காவல்காரன் தேவைப்படுவான் அல்லவா? என்னை ஆக்கி கொண்டு அந்த ஜிக்ரை, அந்த தஸ்பியை, அல்லாஹுடைய புகழை எனக்கு முன்னாடி சொல்லி காட்டுங்க. உடனே ஹதரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சஜ்தாவில விழுந்து விட்டார்கள். ஹலீலாக்குவதற்கு, நண்பனாக்குவதற்கு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய தியாகம் மிக பெரியதாக இருக்கிறது. அவரை தவிர இவ்வளவு தியாக மனப்பான்மை கொண்டவர்கள் நான் யாரையும் பார்த்ததில்லை என்பதாக சொன்னார். இப்படி பல பரீட்சைகள், காட்டிலே மனைவியும் மக்களையும் விட்டுவிட்டு வர வேண்டும் என்பதாக கட்டளை. பாலைவனங்கள் அரபு நாட்டிலே உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அந்த பாலைவனங்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், பிவாதின் கைர ஸீ ஸர்இன், விளைச்சலுக்கு தகுதியற்ற பூமி. அப்படிப்பட்ட பூமியிலே மனைவியும் குழந்தையும் விட்டுவிட்டு வர வேண்டும் என்பதாக அல்லாஹுடைய கட்டளை. விட்டு விட்டு செல்லும் போது மனைவி பின்னாடி ஜுப்பா பிடிச்சிட்டாங்க. இந்த காட்டில், இந்த பாலைவனங்களிலே என்னையும் இந்த பச்சை குழந்தையும் விட்டு விட்டு போறீர்களே, அல்லாஹு அமரக், என்ன அல்லாஹுடைய கட்டளையா? அல்லாஹ் உங்களை கூறினானா? உடனே ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நாவால் சொல்லவில்லை, தலையாட்டினார்கள், ஆம் அல்லாஹுடைய கட்டளை என்பதாக. ஹதரத் ஹாஜர் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய ஒரு பெண்மணியுடைய ஈமான், யகீன், அல்லாஹ் மீது நம்பிக்கை சொன்னார்கள், அல்லாஹுடைய கட்டளை என்று சொன்னார். இதெல்லாம் யுதையானா, அல்லாஹ் ஒருபோதும் எங்களை வீணாக்க மாட்டார், அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், நீங்க போயிட்டு வாங்க, தாராளமா போங்க, அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். இப்படி பல பரீட்சைகள் இருக்கிறது. அத்தனை பரீட்சைகளிலும் வெற்றி பெற்ற பிறகு அல்லாஹ் தஆலா கேட்கின்றான், இப்ராஹிமே உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உலகத்துடைய நகைகள், பணங்கள், வாகனங்கள், சொத்து இது எதுவும் கேட்கவில்லை. மாறாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு துஆ கேட்டார்கள், ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி. இறைவா, என்னுடைய சந்ததிகளிலே, என்னுடைய கூட்டத்திலே, என்னுடைய வாரிசுகளிலே ஒரு ரசூலை அனுப்பி வைப்பாயாக.
அந்த ரசூல் என்ன செய்வார்? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, உன்னுடைய வேதங்களையும் உன்னுடைய விஷயங்களையும் சொல்லி காட்டுவார், ஓதி காட்டுவார்கள். வயுஸக்கீஹிம், எங்களை பரிசுத்தப்படுத்துவார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாபா வல் ஹிக்மா, வேதங்களையும் ஞானங்களையும் கற்றுத் தருவார். அப்படிப்பட்ட ஒரு ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய சந்ததிகளிலே, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய வாரிசுகளிலே உண்டாக்கி தருவாயாக என்பதாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் அனுப்பி வைத்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அன சம்ரத்து பிதுவாயி அபி இப்ராஹிம், அன தா அன தஅவத்து பிசம்ரதி அபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். நான் என்னுடைய தகப்பனார் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய துவாவின் பிரதிபலனாக இருக்கிறேன் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார். ஆக சகோதர பெரியோர்களை, வேற ஒரு ஹதீஸில் சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னமா புஇஸ்து லிஉதம்மிம மகாரிமல் அஹ்லாக். என்னை ஒரு ஆசிரியராக, ஒரு வழிகாட்டியாக, ஒரு முஅல்லிமாக இந்த உலகத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனுப்பி வைத்திருக்கிறார் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார். பிறக்கும் போது யதீம், தகப்பனார் இல்லை. பிறந்த சில காலங்களுக்கு பிறகு தாயார் இல்லை. ஒரு யதீமான குழந்தையுடைய பண்பு பண்புகள், தாய் தந்தை இல்லாத குழந்தையுடைய அந்த பண்புகள் எப்படி இருக்கும்? ஒரு அரபி கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது, தாய் தந்தை இல்லாத குழந்தைகளும் யத்தீம். ஆனால் தாய் தந்தை இருந்தும் எந்த குழந்தைக்கு குர்ஆன் ஓத தெரியலையோ, ஹதீஸ் தெரியலையோ, பெரியவர்கள் மீது மரியாதை இல்லை, சிறுவர்கள் மீது இரக்கம் இல்லை என்று சொன்னால் தாய் தந்தை இருந்தும் அந்த குழந்தை யத்தீம் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றான், அலம் யஜிதுகா யதீமா ஃபஆவா.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் தாய் தந்தை இல்லாமல் யத்தீமாக இருந்தீர்கள், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை நாம் கொடுத்திருக்கிறோம் என்பதாக இந்த ஆயத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திட்டவட்டமாக திட்ட தெளிவாக கூறுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகளை பற்றி அல்லாஹ் கூறும்போது, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே ஒரு முன் உதாரணம் இருக்கிறது, ஒரு ஐடியல் இருக்கிறது, ஒரு நடைமுறை நமக்கு இருக்கிறது, ஒரு பாடம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திட்டவட்டமாக திட்ட தெளிவாக கூறுகின்றான். வைன்னக லஅலா ஹுலுகின் அதீம். நபியே, பண்புகளிலே சிறந்த பண்பாளர்கள், உங்களிடத்திலே உயர்ந்த பண்புகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையாம் அருமறையிலே திட்டவட்டமாக திட்ட தெளிவாக கூறுகின்றார். ஆகையால் சகோதரர்களே, பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு உயர்ந்த பண்புகளை கொடுத்திருந்தான். நாற்பது வருடத்திலே நபி பட்டம் கிடைத்து அறுபத்தி மூன்று வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர்கள் படைத்த சாதனை, அவர்கள் படைத்த சரித்திரம், அவர்கள் படைத்த புரட்சி, பல ஆயிரம் கோடி ஆண்டுகள் வாழ்ந்தாலும் ஒரு மனிதன் அந்த சாதனையை, அந்த புரட்சியை, அந்த சரித்திரத்தை படைக்க முடியாது. இருபத்தி மூன்று ஆண்டுகளிலே அவர்கள் படைத்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வருவதற்கு முன்னால் கொலைகள், கொள்ளைகள், அநியாயங்கள், அனாச்சாரங்கள், பெண் குழந்தை உயிருடன் புதைப்பது, இப்படிப்பட்ட நெருக்கடியான காலம், இப்படிப்பட்ட கடுமையான சூழல்கள், அப்படிப்பட்ட கடுமையான நெருக்கடியான அந்த சூழல்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை புனிதர்களாக மாற்றியிருக்கிறார். மனிதர்களை மாணிக்கங்களாக மாற்றியிருக்கிறார். சஹாபாக்களை உயர்ந்த பண்புகளை கற்றுத் தந்திருக்கிறார். அதே சஹாபாக்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம் பிஐஹிம் இஹ்ததைத்தும் இஹ்ததைத்தும். என்னுடைய சஹாபாக்கள் வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்களைப் போல, நீங்கள் யாரை பின்பற்றினாலும் ஹிதாயத்து நேர் வழியை அடைந்து விடுவீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை புனிதர்களாக, மாணிக்கங்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்.
ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகின்றார்கள். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் மிகப்பெரிய பாவத்தை செய்திருக்கிறேன், அல்லாஹ் மன்னிப்பானா? என்ன பாவத்தை செய்தீர்கள்? இந்த வானம் இருக்கிறது, இதை விட விசாலமாக இருக்கிறது என்னுடைய பாவங்கள். இந்த பூமி இருக்கிறது, இதை விட பரவலாக இருக்கிறது என்னுடைய பாவங்கள். இந்த கடல்கள் இருக்கிறது, அந்த கடல்களை விட ஆழமாக இருக்கிறது என்னுடைய பாவங்கள். இந்த மலைகள் இருக்கிறது, இதை விட உயரமாக இருக்கிறது என்னுடைய பாவங்கள். அல்லாஹ் மன்னிப்பானா? என்ன பாவத்தை செய்தீர்கள்? யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஒரு வியாபாரியாக இருக்கிறேன். வியாபாரத்துக்காக வேண்டி யமன் நாட்டுக்கு, ஷாம் நாட்டுக்கு, மிசர் நாட்டுக்கு செல்வது என்னுடைய கை வந்த கலையாக இருக்கிறது. ஒரு நாள் வியாபாரத்துக்கு செல்லும் போது என்னுடைய மனைவி குழந்தை உண்டாகியிருந்தார்கள். என்னுடைய மனைவியிடத்திலே சொல்லிவிட்டு போனேன், உங்களுடைய வயிற்றிலே வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தது என்று சொன்னால் நல்ல முறையிலே வளர்த்து படிக்க வைத்து பேரும் புகழும் தேடித்தர வேண்டும். பெண் குழந்தையாக இருந்தது என்று சொன்னால் யாரிடத்திலும் சொல்லாமல் உயிருடன் புதைத்து விட வேண்டும் என்பதாக சொல்லிவிட்டு போனேன். வியாபாரத்துக்காக வேண்டிய யமன் நாட்டுக்கு சென்றேன், ஷாம் நாட்டுக்கு சென்றேன், மிசர் நாட்டுக்கு சென்றேன். என்னுடைய வியாபாரத்தை, வர்த்தகத்தை, குடுக்கல் வாங்கலை முடித்துவிட்டு தாயகம் திரும்புகின்றேன், தாய் நாட்டுக்கு வருகின்றேன். என்னுடைய வீட்டு வாசலிலே அழகான ஒரு பெண் குழந்தை விளையாடி கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து என்னுடைய மனைவிடத்திலே கேட்டேன், என்னுடைய வீட்டு வாசலிலே அழகான ஒரு பெண் குழந்தை விளையாடி கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கிறாளே, அந்த பெண் குழந்தை யார்? என்னுடைய மனைவி பயந்து இது அண்டை வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரருடைய குழந்தை என்பதாக சொல்லிவிட்டார். வெகு நாட்களாக அந்த பெண் குழந்தை இடத்திலே அழகாக, அன்பாக, பாசமாக, நேசமாக பழகி கொண்டிருந்தேன். இதை பார்த்த என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர் மனிதராக புனிதராக மாறிவிட்டார். ஒரு பெண் குழந்தை மீது இவ்வளவு பாசத்தை வைத்திருக்கிறார், இன்று உண்மையை உடைத்து விட வேண்டும் என்பதாக, இது பக்கத்து வீட்டுக்காரருடைய குழந்தை அல்ல, இது உங்களுடைய குழந்தை என்பதாக சொல்லிவிட்டார். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை கேட்ட உடனே எனக்கு கியாமத்துடைய ஞாபகம் வந்துவிட்டது. எனக்கு இந்த உலகம் இருளாக மாறிவிட்டது. இந்த அரபு நாட்டிலே நான் ஒரு பெண் குழந்தைக்கு தகப்பனாரா? மக்கள் என்ன நினைப்பார்கள்? என்னுடைய கௌரவத்திற்கும் என்னுடைய அந்தஸ்திற்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது என்பதாக மனைவிடத்திலே விருந்திருக்கிறது என்பதாக அழைத்து கொண்டு சென்றார்கள். ஒரு மிகப்பெரிய பாலைவனம், அந்த பாலைவனத்துக்கு அழைத்து கொண்டு சென்று அந்த பெண் குழந்தையை ஒரு இடத்திலே அமர வைத்துவிட்டு குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார். பெண் குழந்தைகளுக்கு இயற்கையாகவே அல்லாஹ் தாலா தகப்பனார்கள் மீது அதிகமாக பாசத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பெண் குழந்தை ஓடி வந்து, அத்தா, இந்த வெயிலிலே இந்த வெப்பத்திலே குழியை தோண்டி கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய முகத்திலே உங்களுடைய மேனியிலே மணலும் தூசியும் இருக்கிறது, வேர்வை வடிந்து கொண்டிருக்கிறது என்பதாக தன்னுடைய துப்பட்டாவை எடுத்து தன்னுடைய தகப்பனாருடைய முகத்தை துடைத்து விடுகிறார். அந்த நேரத்திலும் அவருக்கு அந்த பெண் குழந்தை மீது இரக்கம் என்பது, நேசம் என்பது, பாசம் என்பது வரவில்லை. அந்த பெண் குழந்தை சென்று தன்னுடைய இடத்திலே அமர்ந்து விட்டார். மறுபடியும் குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார். ஓடி வந்து, அத்தா, இந்த குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறீர்களே, இது எதற்காக வேண்டி? உன்னை உயிருடன் புதைப்பதற்காக வேண்டிதான். அத்தா, நான் என்ன குற்றத்தை செய்தேன்? நான் என்ன பாவத்தை செய்தேன்? நான் உங்களுக்கு என்ன தீங்கு கொடுத்தேன்? இந்த அரபு நாட்டிலே பெண் குழந்தையா பிறந்திருக்கிறாயே, என்னுடைய கௌரவத்திற்கும் என்னுடைய அந்தஸ்திற்கும் மிகப்பெரிய சவால் அல்லவா? உன்னை உயிருடன் புதைப்பதற்காக வேண்டிதான் அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன். அத்தா, இந்த உலகத்திலே எனக்கு வாழ்வதற்கு ஆசை இருக்கிறது. அத்தா, அல்லாஹ் படைத்தது அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, இந்த உலகத்தில் வாழ்வதற்காக வேண்டி. அத்தா, உங்களுடைய மகள் என்பதாக யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன், உங்களுடைய பேருக்கும் புகழுக்கும் களங்கத்தை ஏற்படுத்த மாட்டேன், வீடுகளிலே வேலை செய்து என்னுடைய பிழைப்பை ஓட்டிக் கொள்கின்றேன். அத்தா, இந்த உலகத்தில் எனக்கு வாழ்வதற்கு ஆசை இருக்கிறது, எனக்கு வாழ்க்கை பிச்சை கொடுத்து விடுங்கள் என்பதாக அந்த பெண் குழந்தை தன்னுடைய தகப்பனாருடைய இரண்டு பாதங்களை பிடித்து கொண்டு, இரண்டு கால்களை பிடித்து கொண்டு வாழ்க்கை பிச்சை கேட்கின்றார், அழுகின்றார், துடிக்கின்றார், கதறுகின்றார். அந்த நேரத்திலும் அவருக்கு இரக்கம் என்பது வரவில்லை.
குழியை தோண்டிய பிறகு அந்த பெண் குழந்தையை உயிருடன் தலைமுடியை பிடித்து அந்த குழியில இறக்கிவிட்டு மண்ணை போடுகின்றார்கள். அந்த பெண் குழந்தை இந்த உலகத்திலே வாழ்வதற்கு ஆசைப்பட்டு தன்னுடைய சின்ன சின்ன கரங்களால் கைகளால் முடிந்த அளவுக்கு அகற்றுகின்றார். இந்த உலகத்திலே வாழ்வதற்கு ஆசைப்பட்டு, ஆனால் மண் மீது மண்ணு மண் மீது மண்ணு போடப்படுகின்றது. தன்னால் முடியவில்லை. மூடிவிட்டு மண்ணை போட்டுவிட்டு அடக்கம் செய்துவிட்டு வெகு தூரம் வந்த பிறகும் அந்த பெண் குழந்தையுடைய அழுகை சத்தம், வாழ்க்கை பிச்சை கேட்கின்ற சத்தம், துடிக்கின்ற சத்தம் இவருடைய செவிகளை தட்டுகின்றது, இவருடைய காதுகளை தட்டுகின்றது. அந்த நேரத்திலும் அவருக்கு அந்த பெண் குழந்தை மீது இரக்கம் என்பது, பாசம் என்பது வரவில்லை. வெகு தூரம் வந்த பிறகு அந்த சத்தம் ஓய்ந்து விடுகிறது, அந்த சத்தம் முழங்கி விடுகிறது. இந்த சம்பவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கூறுகின்றார். என்னுடைய கௌரவத்திற்கும் என்னுடைய அந்தஸ்திற்கும் நான் என்னுடைய நான் பெற்ற பெண் குழந்தையை உயிருடன் என்னுடைய கைகளால் புதைத்திருக்கிறேன், உயிருடன் புதைத்திருக்கிறேன். அல்லாஹ் என்னை மன்னிப்பானா? இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்திருக்கிறேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பான். இந்த சம்பவத்தை கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அழுதார்கள், இவ்வளவு அழுதார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி கண்ணீரால் நிரம்பி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், அதற்கு பின்னாடி என்ன பண்ணீங்க? யா ரசூலல்லாஹ், அந்த சத்தம் ஓய்ந்து விட்டது, நான் வந்து விட்டேன். ஆனால் அந்த சம்பவம் நினைவுக்கு வந்தால் இரத்த கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. யா ரசூலல்லாஹ், இதற்கு என்ன வழி என்பதாக கேட்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஸ்லாமு யஹ்திமு மா கான கப்லஹு, அல் இஸ்லாமு யஹ்திமு மா கான கப்லஹு. இஸ்லாம் ஒரு தூய்மையான மார்க்கம். இஸ்லாத்தில் வருவதற்கு முன்னால் அறியாமை காலத்திலே நீங்கள் செய்த அநியாயங்கள், அனாச்சாரங்கள், கொலைகள், கொள்ளைகள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவார் என்பதாக சொன்னார். ஆக சகோதர பெரியோர்களே, இருபத்தி மூன்று ஆண்டுகளிலே அவர்கள் செய்த சாதனை, படைத்த புரட்சி, அவர்கள் படைத்த சரித்திரம் இந்த உலகத்திலே யாரும் படைக்க முடியாது. அப்படிப்பட்ட அறியாமை காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கள் மீது, அவருடைய மனதுகள் மீது உழைப்பு செய்து மனிதர்களை புனிதர்களாக இந்த உலகத்தில் ஆக்கினார்கள். ஆக நாம் ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூர்ந்தோம், வருடமெல்லாம் மறந்து விட்டோம் என்பதாக இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறைகளை, அவருடைய சுன்னத்துகளை நாம் பின்பற்ற வேண்டும். ஹதீஸில் வந்திருக்கிறது, அஸ்ஹா மன் அஹ்யாஇ சுன்னதி ஐந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மியத ஷஹீத். இந்த குழப்பமான காலத்திலே எவர்கள் ஒரு சுன்னத்தின் மீது அமல் செய்வார்களோ நூறு ஷஹீத்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தருகின்றான். ஷஹீத் என்று சொன்னால் யார்? இந்த ஈமான் கலிமா அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தவர்கள். அவருடைய ரத்தம் இந்த பூமியின் மீது விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றார். அப்படிப்பட்ட நூறு ஷஹீத்களுடைய அந்தஸ்தை ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கிறோம் என்று சொன்னால் தரப்படுகிறது. சுன்னத்துகளை ஹயாத்தாக்குவதற்கு, சுன்னத்துகளை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தோஃபிக்கை தந்தருள்வானாக என்பதாக கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நிர்வாகத்திற்கும் அதே போல.